குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, ஆனி மாதம் ஏழாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை மூன்று முப்பத்தி மூன்று மணி வரை தசமி திதி, அதற்கு பின்பாக ஏகாதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து முப்பது மணி வரை அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு பின்பாக பரணி நட்சத்திரம் உள்ளது. அதிகாலையில் ஐந்து ஐம்பத்தி மூன்று மணி வரை அமிர்த யோகமும் அதற்கு பின்பான தினத்துல சித்த யோகமும் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலையில் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை ஐந்து முப்பது மணி வரை உத்திரம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய திதியில என்னென்ன விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். விரதம் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ள விரும்புறீங்கன்னா இன்றைய திதி மிகவும் உகந்த திதியாக இருக்கின்றது. திருமணம் தொடர்பான காரியங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபடலாம். சிற்ப சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபடலாம். தெய்வ காரியங்களாக இருந்தால் எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். வாஸ்து சாந்தி சம்பந்தமான முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபடலாம். ஆபரணங்கள் வாங்க விரும்பக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்தில் வாங்கலாம். இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மிதுனத்தில் சூரியன், குரு பகவான், புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் இருக்கிறார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம்.
மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இறை ரீதியிலான சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. குலதெய்வத்தினுடைய அருளை பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு சில விஷயங்களை நினைச்சு சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது எதிர்பார்க்கக்கூடிய லாப நிலைகள்னு பார்த்தோம்னா இரண்டு மடங்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். விற்பனை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். சொந்தமாக வீடு வச்சிருக்கக்கூடிய நபர்கள், மனை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, இல்லைன்னா வாகனங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சொத்துக்களை விற்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கும். உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும்.
கடன் ஏதாவது இருந்தா அதை திருப்பி செலுத்தக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நிம்மதியான தூக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் வழியில, சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஏதாவது செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. அதிகபட்ச செலவுகள், தேவையில்லாத இடையூறுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு வரலாம். அதனால புதிதான காரியங்கள்ல ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு லாப நிலைகள், யோக நிலைகள் இதெல்லாம் கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மனம் விரும்பிய செயல்பாடுகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு லாப நிலைகள் இருக்கும். கடித ரீதியிலான தொடர்புகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் லாப நிலைகள், ஆதாய நிலைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய தேவை சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை மட்டும் சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களால உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உடல் நல ஆரோக்கியமும் மேம்படும். விடுபட்டு போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான வியாபார முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய தொழில் முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் உங்களுடைய குடும்ப நபர்கள் வழியில இருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மாமியாருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சில தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு மன விரக்திகள் இருக்கலாம். அதையெல்லாம் விடுத்து நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மூலிகை சம்பந்தமான விஷயங்கள், நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலை ரீதியிலான முயற்சிகள், தொழில் ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கன்னா அதுலேயும் குறிப்பிட்ட கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் வழியில நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஆதரவுகளை பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பாக்கியங்களை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த நாட்டங்கள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இறை காரியங்கள்ல உங்களை ஈடுபடுத்தி செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள், தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள், எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீக பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு ஆதரவு ஆதரவு தருவீங்க. தந்தை வழி உறவுகளுக்கும் ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய தந்தைக்கு மனதளவுல ஏதாவது சின்ன சின்ன விரக்தி நிலைகள், கவலை நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பதவி ரீதியிலான விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு செயல்பாடுகள்ல நிதானங்கள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள்னால உடல்நிலையில ஏதாவது இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகளில் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா அதுல ஏதாவது இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை திருப்ப செலுத்துறீங்க அப்படின்னா அதுலயும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. கடனை திரும்ப செலுத்தக்கூடிய முயற்சிகள்லையும் கவன நிலைகள் அவசியம். அதுல ஒரு சிலருக்கு இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபார முறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் மிகுந்த கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு செயல்பாடுகள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள்ல நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யுங்க, ஏதேனும் நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மனம் விரும்பிய வரனை திருமணம் முடிக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விரும்பிய வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வழியில இருந்தும் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரி முயற்சிகள் எதுவாக எடுத்தாலும் உங்களுடைய மூத்த சகோதரர் வழியிலிருந்து உங்களுக்கு இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. நண்பர்களோடு இன்றைய தினத்துல உல்லாசமாக இருக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், வங்கி சம்பந்தமான விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய நண்பர்கள், மனைவி இவங்க எல்லாருக்கும் உங்களால ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை மட்டும் சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உடல் நல ஆரோக்கியமும் மேம்படும். இடைப்பட்டு நின்று போன வேலைகள் இருந்தா அந்த விஷயங்களையும் எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சாண்டல் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வரவுக்கு மேல ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில செலவினங்கள் இருக்கலாம். இல்லைன்னா இதன் வழியில எதிரிகள் வழியில இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் வரலாம். கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வழியில செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதுல எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உடல் நல ஆரோக்கியமும் மருத்துவ முயற்சிகள் வழியில மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகளை தொடர்ந்து இன்றைய தினத்துல செய்யுங்க. எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள், செலவுகள், உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் இதிலெல்லாம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை ரீதியிலான முயற்சிகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள், ஒரு சில ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இறை காரியங்கள்ல மனதை செலுத்தக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மனதளவுல தான தர்மங்கள் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
ஒரு சிலருடைய வீடுகள்ல குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த மன மகிழ்ச்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், நண்பர்கள், உங்களுடைய தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள் இவங்க எல்லாருக்குமே இன்றைய தினத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய சுபமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய லாபமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இறை காரியங்கள்ல ஈடுபடலாம். வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள்ல குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபடலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் நல்ல காரியங்கள் செய்வதிலும் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வரலாம். நல்லா விசாரிச்சு செயல்பட வேண்டிய அவசியங்கள் அதிகமாக இருக்கின்றது. சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு தேவையில்லாத தொந்தரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வாகனங்கள் சம்பந்தமான பயணங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பண்ணை வச்சு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பண்ணை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு சொத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. கூடுதல் கவன நிலைகளோடு எடுத்து செய்யுங்க. அது நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். தகுந்த நபர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கப்புறமா செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ், உயில் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். சிறு தூர பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் சார்ந்த முயற்சிகள், இதிலெல்லாம் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், அப்படி இல்லைன்னு சொன்னா வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல ரொம்பவும் தைரியம் மிகுந்த நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவுல துணிச்சல் மிக்க நபராகவும் நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்ரா அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்க எல்லாம் உங்களால ஏதேனும் நன்மையை அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நன்மை தரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால நன்மை அடையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இன்றைய தினத்துல வெளிப்படக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஏதேனும் ஒரு சில விஷயங்களை நினைச்சு மனதளவுல சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சம்பள பண வரவுகள், வேலை ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மையான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் இருக்கும். உணவு சம்பந்தமான துறை ரீதியிலான விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா அதன் வழியிலையும் இன்றைய தினத்தில் வருமானங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உடைகள் தைத்து விற்பனை செய்றீங்கன்னா அதன் வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல வருமானங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில இருந்து எதிர்பார்த்த வருமானங்கள் பெருகக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து எதிர்பார்த்த வரவுகள் இருக்கிறதுக்குமான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். தேவையில்லாத விரக்தி சார்ந்த விஷயங்களை எல்லாம் நாம கைவிட்டுட்டு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகளால நன்மை அடையக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த வரவுகள் கைவந்து சேரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிசங்கரர் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.